கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்திலே பிரசித்தி பெற்ற இசை மேதையாக விளங்கிய பீத்தோவன் என்பவர் சிறு வயதாக இருக்கும்போது வயலின் கற்றுக்கொள்ள சென்றார். ஒரு பழைய வயலின், அதை சிரமப்பட்டு டியூன் பண்ணி அதிலே வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் பணக்காரர்களும் வசதி அதிகமானவர்களும் நல்ல வயலினை வைத்திருந்தார்கள். இசையை கற்றுக் கொடுப்பவர் இவரை அடிக்கடி கடிந்து கொள்வார். இவ்வளவு மோசமான ஒரு வயலினை வைத்துக் கொண்டு எப்படித்தான் கற்றுக்கொள்ளப் போகிறாய்? உனக்கு சரியாக ஒரு வயலினை பிடிக்க கூட தெரியவில்லை. எத்தனை முறை சொன்னாலும் நீ உன் இஷ்டப்படி ஒரு மாதிரி பிடித்துக் கொண்டு வாசிக்கின்றாய். நான் சொல்லித் தருகிற மெட்டுகளை மட்டும் வாசித்து பிராக்டிஸ் பண்ணா போதும். தான் தோன்றித்தனமாக உனக்கு தோன்றுகிறபடியெல்லாம் வாசிக்க கூடாது. உன்னை பார்த்து மற்றவர்களும் கெட்டுப் போவார்கள். மொத்தத்திலே நீ இசை கற்றுக்கொள்வதற்கு லாயக்கற்றவன் என்றெல்லாம் அவரை கடிந்து கொள்வார். இவர் அத்தனையும் சகித்துக் கொண்டு இவர் வாசித்து வாசித்து பழகுவார். அதிலும் கற்றுக் கொடுப்பதை விட நாம் அதிகமாக ஏதாயிலும் செய்ய வேண்டும் என்று அநேக சங்கீதங்களை முயற்சி செய்து பார்ப்பார். ஆம், ஒரு நாள் ஒரு நல்ல இசைக்குழுவிலே அவருக்கு இடம் கிடைத்தது. பிறர் இசைக்குழுவின் தலைவரானார். ஆயிரம் ஆயிரம் புதிய மெட்டுக்களையும் புதிய வகை சங்கீதங்களையும் அவர் தோற்றுவித்து உலக புகழ் பெற்றார். அவர், நான் அந்த காலத்திலேயே சோர்ந்து போய் வயலினை கீழே வைத்திருந்தேன் என்றால் இவ்வளவு சாதனைக்குரியவனாயிருக்க முடியாது. தடைகளை தகர்த்து போட்டு கர்த்தர் நமக்கு நன்மையானதை தருவார் என்ற விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்வார். நான் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே வந்தபோது அவர் ஓய்வு நாளை கை கொள்கிறாரா இல்லையா என்று பரிசேயர் நியாயந்திருக்கிறார்கள். ஓய்வு நாளிலே சுகம் அளிக்கின்றார். இது அவர்கள் வைத்திருக்கிற லிஸ்ட்ல வராத ஒன்று. ஓய்வு நாளில் அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது என்று பல கட்டளைகள் வைத்திருந்தார்கள். குணமாக்கலாமா ஆக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கட்டளை இல்லை. ஏனென்றால் அதை செய்யத்தக்க ஒருவரும் இல்லை. ஆனால் தேவகுமாரன் சொல்கின்றார், ஓய்வு நாளிலே நன்மை செய்வது நியாயம்தான். எனவே இவரை நியாயந்திருக்கிறார்கள். இவர் ஓய்வு நாளை கை கொள்ளவில்லை, எனவே தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்று சொல்லுகிறார்கள். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான தேவகுமாரனை அன்றி பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. அவருடைய பரிசுத்த வார்த்தைகளை கேட்டு பரலோகத்துக்கு செல்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்கு பதிலாக அவரை நியாயந்திருக்கிறார்கள். அவரை தள்ளி அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்திருக்கிறது ஒன்று இருக்கிறது. அது அவருடைய வசனமே அவனை நியாயந்திருக்கும். எனவே சோர்ந்து போக பண்ணும் அநேகத்தை தள்ளிவிட்டு கர்த்தருடைய ஆவியினாலே உற்சாகமடைந்து நாம் காரியங்களை செய்வோமாக. தீமையான குற்றச்சாட்டுகளை புறந்தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகி அவரை நோக்கி ஓடக்கடவோம். நாம் பவுல் அப்போஸ்தலன் கூட அப்படி படித்தார்கள். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நான் உங்களுக்கு பாரமாய் இருக்கவில்லை, ஆனாலும் உபாயம் உள்ளவனாய் இருந்து தந்திரத்தினாலே உங்களை பிடித்தேனாம்.
கர்த்தர் அவரை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும் போதெல்லாம் இவர் தந்திரம் உள்ளவராக இருந்து பல வித்தைகள் காட்டுகிறார் என்று சொன்னார்கள். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். எனவே மனுஷர் தூசித்தாலும் நேசித்தாலும் அதை பொருட்படுத்தாமல் கர்த்தருடைய செம்மையான பாதையில் நடப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.